அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அனைவருக்கும் வணக்கம். தேவப்புலவர் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வர். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணர் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவ என் குணத்தான் தாளை வணங்கத் தல. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தேவப்புலவர் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல். அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வர். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணர் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது.
கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி.
வணக்கம் டீச்சர், எனது பேர் சர்வின் நதீஷ்குமார். நான் திருக்குறள் கூற போகிறேன். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தத்திறனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நட்டார் தொழாரெனில். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு இலர்மிசை நீடு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இறும்பு இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருவாயின் ஐந்தவித்தால் பொய்தீ ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வர். மனக்குவமை இல்லாதால் தான்சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாத்திரை அரிது. அறவாழி அந்தணன் தான்சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலனே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி, வணக்கம் டீச்சர்.